பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது. நீ என்ன பெரிய சென்ட்ரல் ஒன்றிய அரசு பேச்சுரிமை பறிக்கிறது, கருத்துரிமை பறிக்கிறது, மாநில உரிமை பறிக்கிறது. ஆனா மானகெட்ட பயில உன் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கிறது. அதை கண்ட்ரோல் பண்ண உனக்கு துப்பு இல்லை. ஒரு பொது மேடையில ஒருத்தன் அசிங்கமா பேசுறான், அவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்ல. அழைப்பாணியை கிழிப்பது என்பது தேச விரோத குற்றம் கிடையாது. சட்டப்படி அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அழைப்பாணை ஒட்டிட்டா உன் வேலை முடிஞ்சிச்சு. அவன் பார்த்துட்டா நீ வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டா உன் வேலை முடிஞ்சு. அழைப்பாணை ஒட்டியாச்சு, அழைப்பாணை வந்திருக்குன்னு படிச்சுட்டா அதை கிழிச்சிட்டான், முடிஞ்சு போச்சு. போனவன சட்டையா பிடிக்கிற நீ என்ன ரவுடியா, காவல்துறை அதிகாரியா? உனக்கு சட்டத்தை யார் கையில கொடுத்தது? தன்னிச்சையா உன் கையில் எடுப்பதற்கு, சட்டத்தை உன் கையில் எடுப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யாருடைய நிர்பந்தத்தின் பேர், யாருடைய அழுத்தத்தின் பேரில் இந்த கேவலமான வேலையை இந்த காவல்துறை செய்கிறது? நான் இங்க சீமானுக்காக வக்காலத்து வந்து பேசல. நீங்க நினைச்சா எப்படின்னா போடுவீங்களா? அரெஸ்ட் பண்ணீங்க, அரெஸ்ட் பண்ணி அவர் காவல் நிலையம் கொண்டு போல, காவல் நிலையம் கொண்டு போகாம எங்க கொண்டு போனீங்க? இவ்வளவு அத்துமீறி செயல்களை காவல்துறை செய்திருக்கிறது. பொள்ளாச்சி விஷயத்துல இவ்வளவு கேவலமா நடந்தீங்களா? கள்ளக்குறிச்சி விஷயத்துல உங்களோட துரிதத்தை ஏன் நீங்க காட்டல? எத்தனை அரசியல் தலைவர்களுடைய பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, நான் சொல்லட்டுமா? அவங்க வீட்டுல உங்களால இந்த காவல்துறைக்கு தைரியம் இருந்தா போய் சம்மனை ஒட்ட முடியுமா? விசாரணை கிடைக்க முடியுமா? சிறப்பாக நடி யாருக்கிட்ட வேலை செய்யறீங்க? மக்களுடைய காசுல, மக்களுடைய வரிப்பணத்துல சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கிற, சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளா அல்ல கோபாலபுரத்து கொத்தடிமைகளா? எத்தனை வழக்குகள், எத்தனை பாலியல் குற்றச்சாட்டு தெரியுமா? கிட்டத்தட்ட 19,000 பாலியல் குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்கு. அதுல 220 வழக்கு மட்டும்தான் காவல்துறை வழக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அதுல 50 பேருக்கு தான் தீர்ப்புகள். எவ்வளவு கேவலமா இல்ல? அதுல எத்தனை திமுக லிஸ்ட் நான் எடுத்து கொடுக்கட்டுமா? கோர்ட்டு 40 நீதிபதி 40 பிச்சைன்னு ஒருத்தன் பேசுறான், அவன் மேல வழக்கு இல்ல. கோட்டாத மயிராவது அவன் வீட்டுல உன்னால ஒட்ட முடியுமா? கோபாலபுரத்து கொத்தடிமைகளா காவல்துறை? காவல்துறைக்கு ஒரு கண்ணியம் இல்லையா? சீமானை இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுப்பது எது? யார் உத்தரவின் பேரில் இந்த விஷயங்கள் நடக்கிறது? காவல்துறை செய்தது சரியா தவறா? காவல்துறைக்கென்று ஒரு வரைமுறைகள் இருக்கிறது. அந்த வரைமுறைகளை அவர்கள் பின்பற்றினார்களா இல்லையா? யார் இந்த பிரவீன்? ஏன் சம்மனை வந்து வீட்டு வாசல்ல ஓட்டணும்? இது போன்ற பல கேள்விகள் இன்னைக்கு நிறைய பரபரப்பாக போயிட்டு, நேற்றிலிருந்து அவருடைய பாடிகார்டு அரெஸ்ட் பண்ணுறதுலேருந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு இன்றைக்கு அவர் சிறையில் அடைத்தது. காலையில் கயல்விழி அவர்கள் ப்ரெஸ் மீட் வரைக்கும், சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட் வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களை ஒரு பரபரப்பான ஒரு கட்டத்திற்கு தள்ளி இருக்கிறது இந்த திமுக அரசா அல்லது சீமான் நாம் தமிழ் கட்சியா என்பதை பற்றி தான் இந்த காணொலி நாம் பார்க்க போகிறோம். அதில் சில விஷயங்கள் இருக்குது. காவல்துறைக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது, ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களுக்கு பிறகு தான் காவல்துறை செயல்பட முடியுமே தவிர தன்னிச்சையாக எந்த ஒரு செயல்பாட்டையும் காவல்துறையால் மேற்கொள்ளவே முடியாது. காழ்ப்புணர்ச்சிக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா காவல்துறை என்பது ஒரு நடுநிலையான ஒரு பொது சேவை நிறுவனம். மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய, மக்களை பாதுகாக்கக்கூடிய பணியில் இருக்கிறது தான் காவல்துறை. ஆனால் நேற்று நடந்த அந்த சம்பவம் நான் அதை பல முறை பார்த்தேன். பல தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான நிகழ்ச்சிகளை பார்த்தேன். பல இடங்களில் எல்லா இடத்துல என்னென்ன நடந்த சம்பவங்களை மிகவும் உன்னிப்பாக கவனித்து இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு சம்மன் கொடுக்கணும், கோர்ட் உத்தரவு போட்டது, இந்த வழக்கை, விஜயலட்சுமி வழக்கை துரிதமாக முடிக்க வேண்டும் என்று கோர்ட் வந்து காவல்துறைக்கு அறிவுறுத்தது. விசாரணையை துரிதமாக முடிக்க வேண்டும் என்று. துரிதமாக முடிக்க வேண்டும் நினைப்பில் காவல்துறையானது சம்மன் கொடுக்க வேண்டும், விசாரணைக்கு மீண்டும் அழைக்க வேண்டும். விசாரணைக்கு மீண்டும் அழைக்க வேண்டாம், சம்மன் கொடுக்கணும். இது காவல்துறையுடைய ப்ரொசீஜர். ஒன்றும் நீங்கள் ரிஜிஸ்டர் தபால் அனுப்பலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வர்றதுக்கு தபால் அனுப்பிச்சிடுறாங்க. தபால் அனுப்பிச்சிட்டா அது அவங்க படிச்சுக்க போகிறாங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட்டு போகும்போது அவங்க கையெழுத்து போட்டு வாங்க போகிறாங்க. வாங்கணும் யாருக்குன்னு காவல்துறைக்கு பதிவாகிடும், அக்னாலஜ்மெண்ட் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். சரி, அதுவும் இல்லை, நேரடியாக தபால் நேரடியாக அழைப்பாணியை, அதாவது சம்மனை கொண்டு போகிறார்கள் என்றால் அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னா அந்த வீட்டுடைய வாசலிலே ஒட்டுவது வழக்கம். அந்த வீட்டில் கயல்விழி, சீமானுடைய துணைவியார் கயல்விழி அவர்கள் இருக்கிறார்கள். இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் நீங்கள் நேரிலே கொடுத்திருக்க வேண்டும் காவல்துறை. ஆனால் நேரில் அவங்க கொடுக்கல. முதல் பாயிண்ட், காவல்துறை செய்தது மிகப்பெரிய தவறு. இந்த வீட்டினுடைய வாசலிலே ஒட்டுவதற்கு காரணம் என்ன? யாரை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிங்களா? இல்லை யார் உத்தரவு பேர் இதை செஞ்சீங்க? வீட்டில் ஆள் இல்லைன்னா நீங்கள் வாசலில் ஒட்டலாம், ஆளே இல்லை ஒட்டலாம். ஏன்னா சீமான் என்ன தேடப்படும் குற்றவாளியா? நான் கேட்குறேன். நான் ஒரு தீவிரவாதியா? கொலை கொள்ளை வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா? அவர் மேலே பல கிரிமினல் வழக்குகள் இருக்கிறதா? இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே. சரி, அப்படியே கூட இருக்கட்டுங்க. உங்களுடைய காவல்துறையுடைய ப்ரொசீஜர் என்ன? சம்மனை கொண்டு வரீங்க, கொண்டு வருகிற ஆய்வாளர் என்ன பண்ணணும்? வீட்டில் போய் கொடுத்துருக்கணும். வீட்டில் அவங்க துணைவியாக இருந்தாங்களே, கொடுத்துருக்கலாம்ல. சம்மன் கொடுக்க வந்திருக்கீங்க, சம்மன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சம்மனை கொடுத்துட்டு போயிருக்கலாமே. அதை செய்யலை. ஏன் அதை செய்யலை காவல்துறை? அப்ப இது திட்டமிட்ட ஒரு பழிவாங்கல், ஒரு அழுத்தம் என்பது இது தெள்ள தெளிவாக தெரிகிறது. சரி, ஒட்டிட்ட பிறகு உனக்கு என்னங்க வேலை? அது எவன் கிழிக்கிறான் கிழிக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கறதா உன் வேலை? நீ என்ன செக்யூரிட்டியா? உன் வேலை என்ன? ஒரு காவல்துறை ஆய்வாளருடைய வேலை என்ன? ஒட்டிட்டியா கிளம்பினே இருக்கணும். நீ ஏன் அங்க இருந்த?
அப்ப யார் அழுத்தத்தில் இருந்த? எதுக்காக அங்க இருந்த? இது ரெண்டாவது தவறு. மூன்றாவது, அழைப்பாணியை கிழிப்பது என்பது தேச விரோத குற்றம் கிடையாது. சட்டப்படி அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அழைப்பாணை ஒட்டிட்டா உன் வேலை முடிஞ்சிச்சு, அவன் பார்த்துட்டா நீ வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டா உன் வேலை முடிஞ்சு, அழைப்பாணை ஒட்டியாச்சு, அவ்வளோதான் உன் வேலை. அழைப்பாணை வந்திருக்குன்னு படிச்சுட்டா அதை கிழிச்சிட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனா நீ மீண்டும் வந்து உள்ள கதவை தட்டி உள்ள போற, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அவ்வளோதான். அனுமதி இல்லைன்னா வரக்கூடாது. யாருடைய அனுமதி வர? போனவன சட்டையா பிடிக்கிற, நீ என்ன ரவுடியா, காவல்துறை அதிகாரியா? உனக்கு சட்டத்தை யார் கையில் கொடுத்தது? தன்னிச்சையா உன் கையில் எடுப்பதற்கு, சட்டத்தை உன் கையில் எடுப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யாருடைய நிர்பந்தத்தின் பேர், யாருடைய அழுத்தத்தின் பேரில் இந்த கேவலமான வேலையை இந்த காவல்துறை செய்கிறது? என்ன எத்தனையோ அரசியல் தலைவர் பாலியல் குற்றச்சாட்டில் இருக்க, அவங்க வீட்டிலாம் போய் நீங்க நோட்டீஸ் ஒட்டிட்டீங்களா? இது போல் நடந்து கொண்டீர்களா? நீ எப்படி போய் சட்டையை பிடிப்ப? நீ எப்படி போய் அடிப்ப? உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? அவர் மேல என் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை ஆணையர் ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கல? எங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். நான் இங்க சீமானுக்காக வக்காலத்தை வந்து பேசல, நடந்தது நடந்த விஷயங்கள். காவல்துறை அத்துமீறி நடந்து தவறான விஷயம். அதெல்லாம் வழக்கு என்ன? காவல்துறை அவர்களை அடித்து விட்டார்கள், கடமையை செய்ய தடுத்தார்கள், துப்பாக்கி காட்டி மிரட்டினார்கள். என்ன பொய்ய, ஒரு கேவலமா இல்லை உங்களுக்கு? நீங்க நினைச்சா எப்படின்னா போடுவீங்களா? அரெஸ்ட் பண்ணீங்க, அரெஸ்ட் பண்ணி அவரை காவல்துறைக்கு கொண்டு போகல, காவல் நிலையம் கொண்டு போகல. காவல் நிலையம் கொண்டு போகாம எங்க கொண்டு போனீங்க? இவ்வளவு அத்துமீறி செயல்களை காவல்துறை செய்திருக்கிறது. அவரை அடிச்சிருக்கிறேன், காயப்படுத்திருக்கிறேன். அந்த போட்டோக்கள் வீடியோக்கெல்லாம் காணொலியாக வருகிறது. அப்ப எங்க கொண்டு போனீங்க? சினிமா பாணியா இருக்கு இதெல்லாம். ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு கேவலமா நடப்பீங்க. பொள்ளாச்சி விஷயத்துல இவ்வளவு கேவலமா நடந்தீங்களா? கள்ளக்குறிச்சி விஷயத்துல உங்களோட துரிதத்தை ஏன் நீங்க காட்டல? எத்தனை அரசியல் தலைவர்களுடைய பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, நான் சொல்லட்டுமா? அவங்க வீட்டுல உங்களால இந்த காவல்துறைக்கு தைரியம் இருந்தா போய் சம்மனை ஒட்ட முடியுமா? விசாரணை கிடைக்க முடியுமா? சிறப்பாக இன்னைக்கு இருக்கிற ரூலிங் பார்ட்டி ஒரு வட்ட செயலாளர், ஒரு வட்ட கவுன்சிலர் கண்ட்ரோல்ல தான் இன்னைக்கு காவல்துறையை செயல்படுது. அவ்வளவு கேவலமா இருக்கு இன்னைக்கு காவல்துறை செயல்பாடுகள். ஒரு சாதாரண மக்களுக்கு, ஒரு சாமானுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண்கள் தனியா நடமாட முடியல, ஒரு பெண் வழக்கு கொடுக்க முடியல, ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதன் ஒரு வழக்கு கொடுக்க முடியல. வழக்கு கொடுக்கிற மேலே வழக்கு பாய்கிறது, பயந்து இருக்கிறான். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு இது விஷயம். இரவு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அமுல்ராஜ் அவர் பாதுகாப்பு பண்ணியிருந்த அமுல்ராஜையும் சுபாவையும் கொண்டு போறீங்க. நீங்க கோர்ட் வாசல் எதுக்கு மூடுறீங்க? யாரு கேட்டு மூடுறீங்க? அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யாரு? யாரு? அங்க அந்த வீடியோ காணொலி நான் பாக்குறேன், மேல இன்ஸ்ட்ரக்ஷன் வரட்டும் சார் என்றான்.
வழக்கறிஞர்கள் கூட்டமாக வருகிறார்கள், உள்ளே போவதற்கு அனுமதி இல்லை. ஏன் அனுமதி மறுக்கிற? உன்னை யாரு போட போட சொன்னது? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? யாரு? கோர்ட்டினுடைய வாசலை, நிலைய வாசலை பூட்டி வைப்பதற்கு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்? அப்ப யாருடைய அழுத்தத்துல நீங்க இந்த வேலையை செஞ்சீங்க? என்ன கேவலமா இல்ல? யாரா நீங்களாம்? யாருக்கிட்ட வேலை செய்யறீங்க? மக்களுடைய காசுல, மக்களுடைய வரிப்பணத்துல சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கிற, சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளா அல்ல கோபாலபுரத்து கொத்தடிமைகளா? என்ன நடக்குது இங்க? ஒரு அரசியல் தலைவரை இப்படிதான் கொச்சைப்படுத்துவீர்களா? இப்படிதான் அவமானப்படுத்துவீர்களா? இப்படிதான் அசிங்கப்படுத்துவீர்களா? எத்தனை பேர் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, எத்தனை பேர் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவன் வீட்டுல இப்படி போய் நடந்துருவீங்களா? என்ன இது? ஒரு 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 மனசாட்சி வேண்டாம்? கொஞ்சமாச்சும் சட்டத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டாம்? நீங்க நினைச்ச சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்வீர்களா? அது மேஜிஸ்ட்ரேட் யாருன்னே தெரியல, என்னன்னு கூட தெரியல, உடனே ரிமாண்டு. இது போல நீதிபதிகள் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு எப்படி உருப்படும்? ஒரு சாமானியக்கு எப்படி நீதி கிடைக்கும்? ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர், திமுக அதிமுக அடுத்தபடியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர், ஒருங்கிணைப்பாளர், அவர் வீட்டிலே இந்த நிலைமை என்றால் ஒரு சாமானிய நிலைமை என்ன நிலைமையா இருக்கும் பாருங்க. எத்தனை வழக்குகள், எத்தனை பாலியல் குற்றச்சாட்டு தெரியுமா? கிட்டத்தட்ட 19,000 பாலியல் குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்கு. அதுல 220 வழக்கு மட்டும்தான் காவல்துறை வழக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அதுல 50 பேருக்கு தான் தீர்ப்புகள். எவ்வளவு கேவலமா இல்லை? அதுல எத்தனை திமுக லிஸ்ட் நான் எடுத்து கொடுக்கட்டுமா? ஏன் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை? காவல் ஆணையர் யாருடைய உத்தரவு பேரில் நடக்கிறார்? காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இதெல்லாம் என்ன கேவலமானல உங்களுக்கு. ஆனா இதுக்கெல்லாம் 2026 மக்கள் சரியான பதிலை கொடுப்பார்கள். நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் எவ்வளவு ஆடுறீங்களோ ஆடுங்க. இப்ப நான் பேசுறதுக்கு என் மேல கூட நீங்க வழக்கு போடுவீங்க, என்ன கூட குண்டு கட்டா தூக்கி, ஏன் ஏற்கனவே என்ன குண்டு கட்டா தூக்கிட்டு போன கேடு கட்ட காவல்துறை தானே இது. பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தா விசாரணை என்ற பேர்ல அழைச்சிட்டு போன, தூக்கிட்டு போன, குண்டு கட்டா தூக்கிட்டு போன காவல்துறை தான் இது. அப்ப கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது. நீ என்ன பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு பேச்சுரிமை பறிக்கிறது, கருத்துரிமை பறிக்கிறது, மாநில உரிமை பறிக்கிறது. ஆனா மானகெட்ட பயில உன் நாட்டுல, உன் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கிறது. அதை கண்ட்ரோல் பண்ண உனக்கு துப்பு இல்லை. ஒரு பொது மேடையில ஒருத்தன் அசிங்கமா பேசுறான், அவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்லை.
கோர்ட்டு 40 நீதிபதி 40 பிச்சைன்னு ஒருத்தன் பேசுறான், அவன் மேல வழக்கு இல்லை. கோட்டாத மயிராவது அவன் வீட்டுல உன்னால ஒட்ட முடியுமா? இல்ல. ஆனா உனக்கு பிடிக்கலன்னா அவனை அரெஸ்ட் பண்ணுவ, அவனை அசிங்கப்படுத்துவ. இது எவ்வளவு கேவலமா இல்ல? ஒன்று மட்டும் காவல்துறையும் சரி, தமிழக அரசும் சரி, காவல்துறை தன் கையில் வைத்திருக்கிற தமிழக முதல்வர் அவர்களும் சரி, நீங்க எவ்வளவுதான் ஆனாலும் உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஆட்சி அதிகாரம் நம்ம கையில இருக்கிறது அப்படின்னு மட்டும் மனக்கோட்டை கட்டி விடாதீர்கள். இதற்கெல்லாம் மக்கள், இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கான், எல்லா விஷயங்களும் பார்த்துட்டு தான் இருக்கும். நிச்சயமா இது ஒரு நாள் பிரதிபலிக்கும். இந்த அராஜகத்துக்கெல்லாம் நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். மிகப்பெரிய தவறு திமுக அரசு காவல்துறை செய்த விஷயம் மிகப்பெரிய தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் நைட்டு கோர்ட் வாசலே பூட்டிட்டு இப்ப இது இதெல்லாம் எது காட்டுது பாருங்க. ஒண்ணு, நீ சம்மன் அவங்க கையில கொடுக்காம வீட்டு வாசல்ல ஒட்டினது தப்பு. ரெண்டாவது, அது கிழித்த பிறகு கிழிக்கிற வரைக்கும் காத்திருந்து அவ வீட்டுக்குள்ள போய் வலுக்கட்டாயமாக அவர்களை கழுத்தை காலர் வீடியோ காணொலி காட்சிகள் இருக்கு. எப்படி கோர்ட்ல நீதிபதி அவருக்கு ரிமாண்ட் கொடுத்தாரு எனக்கு தெரியல. சரி இருக்கட்டும், அவனை கழுத்தை சட்டை போட்டு தள்ளு முள்ளு அவனை புரட்டி எடுக்கிற காணொலி காட்சிகள் இருக்கிறது. அந்த ஒரு தவறு. அடுத்தது, அவனை வலுக்கட்டாயமாக காவல்துறை அழைத்து கொண்டு போய் காவல் நிலையம் கொண்டு போகாமல் வழியிலே அவனை வைத்து அடித்தது தவறு. இரவு மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு கொண்டு போய் அந்த இடத்துல வழக்கறிஞருக்கு அனுமதி மறுத்து கேட்டை பூட்டியது தவறு. இதெல்லாம் கோர்த்து பார்க்கும்போது திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. அப்ப இந்த நாட்டில் நாங்கள் வாழ்றதுக்கு அச்சப்படுகிறோம். பவர்ல இருக்கிறவன் பணம் இருக்கிறவன் மட்டும்தான் வாழணும்னா நாங்கெல்லாம் எங்க போறது? நாங்கெல்லாம் நாடு விட்டு போயிடலாமா? எங்களுடைய அட்டைகளெல்லாம் உங்களுக்கு சரண்டர் பண்ணிட்டு இந்த நாட்டை விட்டு கடந்து போய் விடலாமா? சட்டம் ஒழுங்கு யாருக்கு இருக்கிறது? யாருக்காக செயல்படுது? காவல்துறை. கோபாலபுரத்து கொத்தடிமைகளா காவல்துறை? காவல்துறைக்கு ஒரு கண்ணியம் இல்லையா? இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருக்க மாட்டான். 5 வருடம் அவனுடைய பதவி காலம். ஆனால் காவல்துறை என்பது அப்படி இல்லை. காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது மக்கள். ஆனா அந்த மக்களையே நீங்கள் நசுக்க பார்க்கிறீர்கள் என்றா அப்படிப்பட்ட காவல்துறை எங்களுக்கு தேவையே இல்லை. ஆனா நிச்சயமா சொல்றேன், இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். சீமான் மீது நம்மளுக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், ஆனா இந்த விஷயத்துல காவல்துறை செய்தது மிகப்பெரிய தவறு. முதல்வர் அவர்கள் செய்தது மிகப்பெரிய அவர்கள் தவறு. ஏன்னா காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதெல்லாம் சொல்றான், நீதிமன்றத்தை பூட்டி வச்சிருக்கீங்க, வழக்கறிஞர்கள்லாம் வந்து ஒற்றுமையா வந்து பேசுறான், எங்களையே உள்ள போக அனுமதிக்கு மறுக்கிறீங்கன்னு கேட்கிறான். மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. யார் இன்ஸ்ட்ரக்ஷன்?
யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷனாக காத்துட்டு இருக்காங்க? கமிஷனரா? கமிஷனர் பூட்டி சொல்றாங்க. நீதிமன்றத்தை வாயில பூட்டுவதற்கு கமிஷனருக்கு அதிகாரம் இருக்கா? காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கா? இது ஏன் நீதிபதி கேட்கல? இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு மானகட்ட செயல் தெரியுமா? ஒரு கேடுகட்ட செயல் தெரியுமா? என்ன சொல்றதுனே தெரியல. நான் லிஸ்ட் கொடுக்கட்டுமா? எத்தனை அரசியல் தலைவர் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு? அதெல்லாம் நீதிமன்றம் எத்தனை பேர் வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க தெரியுமா? அத்தனை வழக்கு வாபஸ் வாங்கின வழக்குகள்லாம் நீதிமன்றம் பண்ணிடுச்சா? இல்லை இல்லை, இது மிகப்பெரிய குற்றம், இதை வந்து அவங்க வழக்கு வாபஸ் வாங்கினாலும் இது வழக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சா? இல்லையே. அப்போ இது திட்டமிட்டு சீமான் மீது கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு அடக்குமுறை. ஏன் அடக்குமுறை அப்படின்னா, சீமான் திராவிடத்தை கடுமையாக சமீப காலத்தில் விமர்சித்து கொண்டே வருகிறார். அந்த வயிற்றெரிச்சல், அந்த போராமை, அந்த காழ்ப்புணர்ச்சி, நம்முடைய வாக்குகள் எங்கு சரிந்து விடுமோ, திராவிட கோட்டை எங்கே சிதந்து விடுமோ, திராவிடம் எங்கே அழிந்து விடுமோ, தெலுங்கு முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடுமோ என்ற பயம் திமுகவுக்கு வந்துவிட்டது. அதன் தொடர்ச்சி தான் இது போல தாக்குதல்கள், அத்துமீறல்கள், அவமானப்படுத்துகிற செயல்கள் ரொம்ப வேதனை அளிக்கிறது.